தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். 187வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். வற்றாத நீர் ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிப்பதற்காக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த நாள் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வசனங்களுக்குள் புதிர். வசனங்களுக்குள் புதிர் எப்படி என்றால் 3, 4, 5 வசன இருப்பிடங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இருப்பிடங்களுக்குள் இருக்கிற வார்த்தைகளை வைத்து ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேனே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்களேன், 4 அல்லது 5 வசனங்களை கொடுப்பேன். அப்போ கர்த்தர் ஒரு வசனத்தில் இருக்கும், எனக்காக ஒரு வசனத்தில் இருக்கும், யாவையும் ஒரு வசனத்தில் இருக்கும், செய்து முடிப்பாருங்கிறது ஒரு வசனத்தில் இருக்கும். நீங்கள் அதை கோர்த்து கண்டுபிடிக்கணும். அப்போ வசன இருப்பிடத்தை மாத்திரம் நான் சொல்லுவேன். அந்த வசன இருப்பிடங்களுக்குள் இருக்கிற வார்த்தைகளை எடுத்து அந்த வசனங்களுக்குள் இருக்கிற புதிரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு கேள்விகளை கேட்கும் பொழுது உங்களுக்கு புரியும். எல்லா கேள்விகளையும் நான் கேட்டு பதிலை சொல்ல போறதில்லை. பதிலை நான் கடைசியாக தான் சொல்லுவேன். எப்போதும் ஒவ்வொரு கேள்வியை கேட்டுட்டு நான் பதில் சொல்லுவேன். ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. எல்லா கேள்விகளையும் நான் கேட்டுவிட்டு முடிவில் நான் பதிலை சொல்லுவேன். ஏனென்றால் உங்களை சோதிப்பதற்கு எளிதாக இருக்கும். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி. யோவான் 1:1, யோவான் 3:16, வெளிப்படுத்தல் 10:7, ஆதியாகமம் 1:27. உங்களுக்கு இந்த வசன இருப்பிடங்கள் எல்லாம் ஸ்க்ரீனில் வரும், சரிங்களா? உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். யோவான் 1:1, யோவான் 3:16, வெளிப்படுத்தல் 10:7, ஆதியாகமம் 1:27. இந்த வசனங்களுக்குள் இருக்கிற வார்த்தையை எடுத்து ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வசனங்களை தான் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதனால் கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்கு சிரமமாக இருக்காது, நிச்சயமாக சிரமமாக இருக்காது. நீங்கள் வார்த்தைகளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். அந்த வசனத்தினுடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் உடனே கண்டுபிடிச்சிடலாம். எளிதான வசனங்களாக இருக்கும். இந்த 4 வசனங்களுக்குள் இருக்கிற வார்த்தைகளை எடுத்து நீங்கள் ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும், இன்னொரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? நிச்சயமா இந்த 4 வசனங்கள் இருக்காது. அதில் 4 வசனங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு வசனம். யோவான் 1:1, யோவான் 3:16, வெளிப்படுத்தல் 10:7, ஆதியாகமம் 1:27. வசனம் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் ஆதியாகமம்.
சரிங்களா? ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை இந்த 4 வசனங்களிலிருந்தும் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். தேடி கண்டுபிடிங்க, அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும். நான் உங்களுக்கு விடையை சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இந்த 4 வசனங்களை நீங்கள் தேடி புரட்டி பார்த்து அதில் இருக்கிற வார்த்தையை வைத்து நீங்கள் ஒரு வசனத்தை கண்டுபிடிங்க. வசனங்களுக்குள் புதிர். இரண்டாவது கேள்விக்கு செல்வோமா? சங்கீதம் 16:11, ஏசாயா 33:16, யோவான் 14:6. சங்கீதம் 16:11, ஏசாயா 33:16, யோவான் 14:6. இப்போ நான் சொல்கிற வசனங்களெல்லாம் ஒருவேளை அந்த கண்டுபிடிக்க வேண்டிய வசனங்கள் பாதியாக கூட இருக்கலாம், பாதியாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுறதுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று வசனம் இருக்குது. ஆனால் நான் ஒருவேளை சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும் அப்படின்னு எடுத்திருப்பேன். அதனால் நீங்கள் பாதி வசனமானாலும் அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சங்கீதம் 16:11, ஏசாயா 33:16, யோவான் 14:6. இதுக்குள் அடங்கியிருக்கிற வசனம் யோவானில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டாவது கேள்விக்கான இந்த விடை வந்து யோவான் புஸ்தகத்தில் இருக்குது அந்த வசனம். அதனால் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. சரிங்களா? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் சொல்கிறத நிதானமாக இன்னொருக்கா நீங்கள் கேளுங்க. மூன்றாவது கேள்வி மத்தேயு 1:21, யோவான் 16:20, 2 சாமுவேல் 22:17. மத்தேயு 1:21, யோவான் 16:20, 2 சாமுவேல் 22:17. இந்த 3 வசனங்களையும் நீங்கள் புரட்டி பார்த்து அதில் உள்ள வார்த்தைகளை கலெக்ட் பண்ணி ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த வசனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் யோவான் புஸ்தகத்தில் தான் இருக்குது. இந்த மூன்றாவது கேள்விக்கான விடை யோவான் புஸ்தகத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தேடி கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்றேன். சரிங்களா? மூன்றாவது கேள்விக்கான விடை எங்கே இருக்குது? யோவான் புஸ்தகத்தில். ஆனால் அந்த வசனம் எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நான்காவது கேள்வி, எண்ணாகமம் 26:1, ஆதியாகமம் 12:6, யாத்ராகமம் 36:18, நீதிமொழிகள் 19:23. எண்ணாகமம் 26:1, ஆதியாகமம் 12:1, யாத்ராகமம் 36:8, நீதிமொழிகள் 23.
19.
இந்த வசனங்களுக்குள் வருகிற ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். விடை என்பது சங்கீத புத்தகத்தில் இருக்குது. சங்கீத புத்தகத்தில் இந்த நான்காவது கேள்விக்கான விடை இருக்கிறது. பார்ப்போம், நீங்கள் எவ்வளோ விரைவாக தேடி கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். வசனத்தின் மீது உங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சோதனை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஐந்தாவது கேள்வி 2 கொரிந்தியர் 6:19, ஆதியாகமம் 7:22, நீதிமொழிகள் 18:14.
2 கொரிந்தியர் 6:19, ஆதியாகமம் 7:22, நீதிமொழிகள் 18:14. இந்த வசனங்களுக்குள்ள தான் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தினுடைய இருப்பிடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் மத்தேயு புஸ்தகத்தில். மத்தேயு புஸ்தகத்தில் கடைசியாக ஒரு முறை நான் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இன்னொரு க்ளூ கொடுப்பேன். சரிங்களா? இன்னொரு க்ளூ கொடுப்பேன். அந்த வசனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சரி, ஐந்தாவது கேள்விக்கான விடை மத்தேயு புத்தகத்தில் இருக்கிறது, நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆறாவது கேள்வி, ஆதியாகமம் 3:9, நாகூம் 1:7, ரூத் 3:11, தானியேல் 5:2, ஆகாய் 1:7. மறுபடியும் சொல்கிறேன், ஆதியாகமம் 3:9, நாகூம் 1:7, ரூத் 3:11, தானியேல் 5:2, ஆகாய் 1:7. சரிங்களா? இதில் வர்ற ஒரு வசனம், வார்த்தைகளை கலெக்ட் பண்ணி இங்கே வசனத்தை கண்டுபிடிக்கணும். அந்த வசனம் சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிறது. சங்கீத புஸ்தகம், அந்த சங்கீத புஸ்தகத்தில் உள்ள வசனத்தை நீங்கள் எதுவென்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு செல்வோம். இந்த ஏழாவது கேள்வியில் யாத்திராகமம் 19:12, சங்கீதம் 37:38, நீதிமொழிகள் 24:14. யாத்திராகமம் 19:12, சங்கீதம் 37:38, நீதிமொழிகள் 24:14. இந்த ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் தான் இருக்குது. சரிங்களா? நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வார்த்தையை கரெக்டாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் குழம்ப வேண்டியிருக்கும். ஆகவே ஏழாவது கேள்விக்கான விடை நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இருக்கிறது. எட்டாவது கேள்வி, ஏசாயா 33:6, யோபு 11:6, மார்க்கு 1:1. ஏசாயா 33:6, யோபு 11:6, மார்க்கு 1:1. சரிங்களா? இந்த வசனங்களுக்குள்ள வருகிற இன்னொரு வசனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் தான் இருக்குது. இதுவும் அப்படிதான், நீதிமொழிகள் புஸ்தகத்தில் விடை இருக்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் விடை இருக்கிறது. ஓகே, ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி, ஏசாயா 32:17, சங்கீதம் 19:5, நியாயாதிபதிகள் 16:30, யோபு 28:1. ஏசாயா 32:17, சங்கீதம் 19:5, நியாயாதிபதிகள் 16:30, யோபு 28:1. இந்த கேள்விக்கான விடையும் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் தான் இருக்குது. நீதிமொழி புஸ்தகத்தில் தான் இருக்குது. பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி. சரிங்களா? பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி. முதல்ல எல்லா வசனங்களையும் எழுதிக்கோங்க, நோட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்கன்னா லகுவாக கண்டுபிடித்து விடலாம். லூக்கா 24:45, யோபு 9:10, சங்கீதம் 66:5. சரிங்களா? பத்தாவது கேள்வி, லூக்கா 24:45, யோபு 9:10, சங்கீதம் 66:5.
இந்த கேள்விக்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இருக்குது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இந்த 10வது கேள்விக்கான விடை இருக்கிறது. சரி, இப்போ நீங்கள் எல்லா வசனங்களையும் 1 2ன்னு போட்டு எல்லா வசனங்களையும் எழுதி நீங்கள் அதில் உள்ள வார்த்தைகளை நுணுக்கமாக கண்டுபிடித்து அடியேன் சொன்ன புத்தகத்தின் தேடி நீங்கள் அந்த வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் ஆர்வத்தோட இந்த போட்டியில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும். நீங்கள் எழுதி வைத்து நீங்களே உங்களுக்கு மார்க் போட்டுக்கோங்க. நான் பதிலையும் உங்களுக்கு இப்போ நான் சொல்லுவேன். சரிங்களா? பதிலையும் உங்களுக்கு சொல்லுவேன். குழுவை சொல்லிட்டு பதிலை சொல்லுவேன். ஒன்றாவது கேள்வி ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து விடை அப்படின்னு சொல்லியிருந்தேன். யோவான் 1:1, யோவான் 3:16, வெளிப்படுத்தல் 10:7, ஆதியாகமம் 1:27. சரிங்களா? யோவான் 1:1 எப்படி ஆரம்பிக்குது நமக்கு நல்லா தெரியும், ஆதியிலே. அப்போ நீங்கள் கணக்கு பண்ணுங்க, ஆதியிலே என்று ஆரம்பிக்கிற இன்னொரு வசனம் இது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்போ ஒன்றாவது கேள்விக்கான விடை ஆதியிலே தேவன். நீங்கள் வசனத்தை ஒவ்வொன்றா படிக்கும் பொழுது யோவான் 3:16 என்ன பார்க்குறோம்? தேவன் தம்முடைய ஒரே பேரான. அப்போ தேவன்கிற வசனம் இருக்குது. வெளிப்படுத்தல் 10:7 வானத்தையும் பூமியையும் அப்படின்னு இருக்கும். ஆதியாகமம் 1:27 சிருஷ்டித்தார் அப்படின்னு இருக்கும். அப்போ முதலாவது கேள்விக்கான விடை ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ரெண்டாவது கேள்வி சங்கீதம் 16:11, ஏசாயா 33:16, யோவான் 14:6. இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் புஸ்தகத்தில் இருக்கிறது. சின்ன பிள்ளையிலிருந்தே நம்ம சொல்கிற வசனம், சின்ன பிள்ளையிலிருந்தே சொல்கிற வசனம் என்ன வசனம் தெரியுங்களா? ஜீவ அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே அப்படிங்கிற வசனம் இந்த மூன்று வசனங்களுக்குள்ளாக இருக்கிறது. மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா மத்தேயு 1:21, யோவான் 16:20, 2 சாமுவேல் 32:17. இதில் இதுவும் சின்ன பிள்ளைங்களிலிருந்து கற்றுக்கொள்கிற வசனம் தான். இயேசு கண்ணீர் விட்டார், இயேசு கண்ணீர் விட்டார். நாலாவது கேள்விக்கான விடை எண்ணாகமம் 26:1, ஆதியாகமம் 12:1, யாத்திராகமம் 36:18, நீதிமொழிகள் 19:23. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சங்கீதம் 91:10, சங்கீதம் 91:10, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஐந்தாவது கேள்விக்கான விடை, ஐந்தாவது கேள்விக்கான விடை தேவனாலே எல்லாம் கூடும். என்ன வசனங்களை சொன்னேன்? 2 கொரிந்தியர் 6:19, ஆதியாகமம் 7:22, நீதிமொழிகள் 18:14. தேவனாலே எல்லாம் கூடும் அப்படிங்கிற வசனம் இருக்கிறது. ஓகே, ஆறாவது கேள்விக்கு விடை என்னன்னா, இதுவும் ரொம்ப பிரபலமான வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஆதியாகமம் 3:9, நாகூம் 1:7, ரூத் 3:11, தானியேல் 5:2, ஆகாய் 1:7. இந்த வசனத்தில் உள்ள வார்த்தையெல்லாம் கலெக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த வசனம் வரும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படின்னு வரும். ஓகே, சரிங்களா? ஏழாவது கேள்வி யாத்திராகமம் 19:12, சங்கீதம் 37:38, நீதிமொழிகள் 24:14. இதில் என்ன வசனம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 23:18.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த மூன்று வசனத்துக்குள்ள இந்த வசனம் அடங்கிறது. சரிங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எட்டாவது கேள்வி, அதுக்கான விடை என்ன பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் 1:7 இந்த வசனம் இருக்குது. நான் என்ன வசனத்தில் கொடுத்துருந்தேன்? ஏசாயா 33:6, யோபு 11:6, மார்க்கு 1:1. இதில் நீங்கள் பார்க்கலாம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஓகே, ஒன்பதாவது கேள்வி, அதுக்கான வசனங்கள் கொடுக்கப்பட்டிருந்த வசனங்கள் ஏசாயா 32:17, சங்கீதம் 19:5, நியாயாதிபதிகள் 16:30, யோபு 28:1. இந்த வசனங்களெல்லாம் வார்த்தைகள்லாம் தேடி பார்க்கும் பொழுது என்ன வசனம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால், நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. அது நீதிமொழிகள் 12:28 இருக்குது. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. சரி, பத்தாவது கேள்வி, லூக்கா 22:45, யோபு 9:10, சங்கீதம் 66:5. இதை நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். யோவான் 5:39, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அப்படிங்கிற வசனம் வருவதை நம்ம பார்க்கலாம். ஓகே, வசனங்களுக்குள் புதிர் அப்படிங்கிற தலைப்பில் இந்த நாளில் 2-3 வசனங்களில் இருக்கிற வார்த்தைகளை வைத்து ஒரு வசனத்தை கண்டுபிடிக்கிற இந்த போட்டியை நம்ம நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்களில் அநேக பேர் வேதத்தை ரொம்ப ஆராய்ந்து நேசித்து நீங்கள் படிக்கிறீங்க. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேத வினாடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. இப்படி நீங்களும் சுயமாக நீங்கள் சிந்திக்கணும். நிறைய நீங்கள் வேதத்தை படித்து நிறைய காரியங்களை தெரிந்து கொள்ளணும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.